இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தொடரும் வெடிகுண்டு மிரட்டல், மர்ம நபரை கண்டுபிடிக்க முடியாமல் திணறும் போலீசார். பாஜக பிரமுகர் கொலையில் அரசியல் தலையீடு உள்ளது, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. மின் கட்டண உயர்வு குறித்த கருத்து கேட்பு கூட்டத்தில் அதிகாரிகளுடன் வாக்குவாதம். தேவையில்லாத வரிகளை மக்களிடம் இருந்து வசூலிப்பதாக சமூக அமைப்பினர் குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் ரங்கசாமி வீடு உட்பட ஐந்து இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை அடுத்து போலீசார் மோபநாய் உதவியுடன் சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் தொடர்ந்து வெடிகுண்டு விடுக்கும் நபரை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாகவே ஆளுநர் மாளிகை, முதலமைச்சர் வீடு, ஆட்சியர் அலுவலகம் மற்றும் பிரபல தனியார் விடுதிகளுக்கு இமெயில் மூலம் மர்ம நபர் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தார். அதனைத் தொடர்ந்து நடந்த சோதனையில் அது புரளி என தெரிய வந்தது. இந்நிலையில் இன்று மீண்டும் முதலமைச்சர் ரங்கசாமியின் வீடு, அவரது வீட்டின் அருகில் உள்ள அப்பா வைத்தியசுவாமி கோவில், ஜிப்மர் மருத்துவமனை, பிரெஞ்சு துணை தூதரகம், நகர பகுதியில் உள்ள மசூதி உள்ளிட்ட ஐந்து இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு செயலிழக்கும் நிபுணர்களுடன் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். சோதனையில் அனைத்தும் புரளி என்று தெரிய வந்துள்ளது. புதுச்சேரியில் கடந்த ஒரு மாத காலத்தில் மட்டும் பத்துக்கும் மேற்பட்ட முறை வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இதில் முதலமைச்சர் இல்லம், ஜிப்மர் மருத்துவமனைக்கு இரண்டு முறை மிரட்டல் விடுக்கப்பட்டது. தொடர்ந்து மிரட்டல் விடுக்கும் நபர் யார், அவர் எங்கிருந்து மிரட்டல் விடுகிறார் என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் போலீசார் திணறி வருகின்றனர். புதுச்சேரியில் நடைபெற்ற பாஜக பிரமுகர் கொலையில் அரசியல் தலையீடு உள்ளதாகவும் அரசியல் தலைவர்கள் சுதந்திரமாக நடமாட முடியாத சூழல் இங்கு நிலவுவதாகவும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் உள்ள தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரி பாஜக பிரமுகர் கொலை சம்பவத்தில் அரசியல் தலையீடு உள்ளதாகவும் இந்த கொலை வழக்கில் காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், ரவுடிகளை வைத்து இந்த வழக்கை திசை திருப்ப ஆளும் கட்சியினர் முயற்சி செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் இந்த வழக்கில் உண்மை குற்றவாளி கைது செய்ய வேண்டும் என்றால் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு ஆளுநர் மாற்ற வேண்டும் என தெரிவித்த அவர், புதுச்சேரியில் அரசியல் தலைவர்கள் சுதந்திரமாக நடமாட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் பாஜகவில் மேலே வர உள்ள முயற்சிப்பவர்கள் மீது இதுபோன்ற தாக்குதல் நடைபெற்று வருவதாகவும் இந்த கொலை சம்பவத்திற்கு பொறுப்பேற்று உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என வலியுறுத்திய நாராயணசாமி, தற்போது புதுச்சேரியில் ரவுடிகள் ஆட்சிதான் நடப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
இந்த உமாசங்கரை பொறுத்த வரைக்கும் அவரு பல முறை காவல் நிலையத்தை அணுகி கேட்டிருக்கிறார், அதுக்கும் நடவடிக்கை எடுக்கல. இப்படி செய்ததுக்கு காரணம் இந்த படுகொலைக்கு மிகப்பெரிய அரசியல் பின்னணி இருக்கிறது. இதில் ஆளுங்கட்சியைச் சேர்ந்தவர்கள் முக்கியமான புள்ளிகள் தலையிட்டிருக்கிறார்கள். அவர்கள் தலையீடின் காரணமாக காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. இந்த விசாரணையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விசாரணையை சிபிஐக்கு அனுப்பினாதான் பாரபட்சமின்றி விசாரணை நடத்த முடியும். உமாசங்கர் கொலையில யார் சம்பந்தப்பட்டாங்கன்னு இப்ப என்ன பண்றாங்க, ரவுடிகள் வச்சு அதை வந்து அந்த வழக்கை பூசி மழுக்கு மழுப்பு பாக்குறாங்க. அரசியல் பின்னணி இல்லைன்னு சொல்லி காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க. இது வந்து இது மாதிரி சூழ்நிலை இருந்தா நம்முடைய மாநிலத்துல அரசியல் கட்சி தலைவர்கள் யாருமே வெளியே நடமாட முடியாது.
புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வு குறித்து கருத்து கேட்பு கூட்டத்தில் பொதுமக்கள் மற்றும் சமூக அமைப்பினர் மின் கட்டணம் என்ற பெயரில் தேவையற்ற வரிகளை பொதுமக்களிடம் இருந்து மின்துறை வசூலிப்பதாக கூறி அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மின்துறை ஒவ்வொரு ஆண்டும் இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு மின்சாரம் கொள்முதல் செய்து மின் நுகர்வோருக்கு விநியோகம் செய்து வருகிறது. கொள்முதலுக்கும் மின் விநியோகத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை சமன் செய்யும் பொருட்டு ஒவ்வொரு ஆண்டும் மின் கட்டண உயர்வை மின் இணை ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு பரிந்துரை செய்து மின் கட்டண உயர்வை அமல்படுத்தி வருகிறது. அதன்படி இந்த நிதியாண்டு முதல் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது முப்பது நிதியாண்டு வரையிலான ஐந்து ஆண்டிற்கு உத்தேச மின் கட்டண உயர்வை மின் இணை ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு பரிந்துரை செய்வதற்கான பட்டியலை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக மின் நுகர்வோர்களிடம் கருத்து கேட்பு இன்று தனியார் ஹாலில் மின்துறை சார்பில் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள், சமூக அமைப்பினர், சுயேட்சை எம்எல்ஏ உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது ஆண்டுதோறும் மின்கட்டண உயர்வு என்ற பெயரில் பொதுமக்கள் மீது அதிக சுமையை மின்துறை ஏற்படுத்தி வருவதாகவும், தனியார் நிறுவனங்கள், அரசு துறை அலுவலகங்கள் உள்ளிட்டவைகள் கோடிக்கணக்கில் மின் கட்டண பாக்கி வைத்துள்ள நிலையில் அதனை வசூலிக்காமல் தொடர்ந்து கட்டணத்தை உயர்த்தி வருவதாகவும், நிலக்கரி வரி உள்ளிட்ட தேவையற்ற வரிகளை வசூலிப்பதாக கூறி அதிகாரிகளுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தினர். தொடர்ந்து மின்துறை கண் துடைப்பிற்காக மட்டுமே இந்த கூட்டத்தை நடத்துவதாக குற்றம் சாட்டினர். இதனால் கருத்து கேட்பு கூட்டத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
एक एक बार एक एक बार मीटिंग वர साल में एक एक बार मीटिंग वர उसका।
We are here to listen to you.
போன போன வருஷம் இருந்த பப்ளிக் ஹியரிங்கோட முடிவை இப்ப சொல்லுங்க. இப்ப
பாவேந்தர் பாரதிதாசனின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்த நாளையொட்டி புதுச்சேரியில் அவரது சிலைக்கு ஆளுநர், முதலமைச்சர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பாவேந்தர் பாரதிதாசனின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்த நாள் விழா செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி சட்டப்பேரவை அருகே உள்ள அவரது சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன், சாய் சரவணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். Rotary Club of Puducherry City மற்றும் ரெட் ரோஸ் சொசைட்டி ஆர்கனைசேஷன் இணைந்து புதுச்சேரி கடற்கரை சுத்தம் செய்யும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. Rotary Club of Puducherry City மற்றும் ரெட் ரோஸ் சொசைட்டி ஆர்கனைசேஷன் இணைந்து புதுச்சேரி கடற்கரையை சுத்தம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இதயா கல்லூரியில் பயோ கெமிஸ்ட்ரி பயிலும் மாணவிகள் அறுபதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுத்தம் செய்தனர். இதில் ரோட்டரி கிளப் ஆஃப் புதுச்சேரி சிட்டியின் தலைவர் ரெட்ரோரியன் அறிவழகன், செயலாளர் கமலக்கண்ணன், பொருளாளர் ஜெயராமன், அதன் உறுப்பினர்களான ரெட்ரோரியன்கள் Gaspar, Muthappa, Arumugam, Lakshmipathi, Mahalingam, Vijayanarayanan, Red Cross Society தலைவர் லட்சுமிபதி மற்றும் அதன் உறுப்பினர்கள், கல்லூரி விரிவு விரிவுரையாளர்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் ஜுவல்வன் ஜுவல்லரியில் அக்ஷய திருதியை முன்னிட்டு வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி ஜுவல்வன் நகைக்கடையில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு ஒரு பவுனுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தள்ளுபடியும், வைர நகைகளுக்கு ஒரு கேரட்டிற்கு ஒரு கிராம் தங்க நாணயமும் இலவசமாக வழங்கப்படுகிறது. மேலும் எட்டு கிராமுக்கு மேல் வாங்கும் நகைகளுக்கு அக்ஷய லட்சுமி வெள்ளி சிலை இலவசமாக வழங்கப்படும் மற்றும் தங்க நாணயங்களை ஜீரோ சதவீதம் சேதாரம் வழங்கப்படுகிறது. மேலும் முப்பது சதவீதம் முன்பணம் செலுத்தி இன்றைய விலையில் தங்கத்தை முன்பதிவு செய்து கொள்ளலாம். மேலும் ஜுவல்வன் ஜுவல்லரியில் நடைபெற்று வரும் வளையல் மற்றும் செயின் மேளாவில் வளையல் மற்றும் செயின்களுக்கு விஏவில் ஐம்பது சதவீதம் தள்ளுபடியும் வழங்கப்படுகிறது.
பகல்காம் பகுதியில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதல் குறித்து சமூக வலைதளங்களில் தவறான தகவல்களை பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சைபர் கிரைம் போலீசில் பாஜக சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. சமீபத்தில் காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல் குறித்து சமூக வலைதளங்களில் சில தவறான தகவல்கள் பரப்பப்பட்டு வருகிறது. இதற்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் தவறான தகவல்களை பரப்பும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரி புதுச்சேரி இணையவழி குற்றவியல் காவல் நிலையத்தில் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ் மற்றும் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் மாநில ஐடி பிரிவு தலைவர் பிரவீன்குமார் ஆகியோர் புகார் அளித்தனர். புகாரை பெற்று விசாரணை நடத்தி போலீசார் இது தொடர்பாக முதற்கட்டமாக ஐந்து நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
சுரக்குடியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ அன்பு மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் விரதமிருந்து பூக்குழியில் இறங்கி சுவாமி தரிசனம். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு அடுத்த சுரக்குடியில் மிக பழமையான ஸ்ரீ அன்பு மாரியம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா கடந்த பதினான்காம் தேதி பூச்சொரிதலுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா இன்று விமரிசையாக நடைபெற்றது. பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக விரதமிருந்து தீ மிதித்து வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக ஸ்ரீ அன்பு மாரியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தொடர்ந்து மாலை பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ அன்பு மாரியம்மன் வீதி உலாவாக வந்து தீக்குளிக்கு முன் வந்த உடன் கரகம் மற்றும் உடன் மாரியம்மனுக்கு விரதம் இருந்த பக்தர்கள் தீக்குழியில் இறங்கி அம்மனை வழிபட்டு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். விழாவில் ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபட்டனர்.
காண வந்த பக்தர்கள் தங்கள் கை குழந்தைகளையும் உடைமை பொருள்களையும் காவலாக வைத்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பூத்துறை பகுதியில் உள்ள சகோதர வாழ்வு பணி இல்லத்தில் உசிறு தொகுதி திமுக சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநில சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பகுதிகளில் அவரது ஆதரவாளர்கள் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடி வருகின்றனர்.
அதன் ஒரு பகுதியாக உசுறு தொகுதி திமுக சார்பாக பூத்துறை பகுதியில் அமைந்துள்ள சகோதர வாழ்வு பணி இல்லத்தில் தொகுதி செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன் அவர்களின் ஏற்பாட்டில் காலை உணவும் மதியம் திமுக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணை அமைப்பாளர் உசுடு உத்ராபதி ஏற்பாட்டில் அறுசுவை உணவும், இரவு திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி மாநில துணை அமைப்பாளர் விஜய் என்கிற வெங்கடேசன் ஏற்பாட்டிலும் இரவு உணவும் என மூன்று வேளையும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி பொருளாளர் அருள், கவுன்சிலர் கந்தசாமி, தொகுதி துணை செயலாளர் முருகன், கரிகாலன், தொகுதி நிர்வாகிகள் கௌதம பாஸ்கர், மோகன், சிலம்பரசன், வள்ளுவதாசன், மோகன், சிவகுமார், வெற்றிவேல், நரேந்திரன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சோனியா காந்தி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவ திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி சண்முகாபுரம் அன்னை சோனியா காந்தி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய பனிரெண்டாம் ஆண்டு மயான கொள்ளை உற்சவ திருவிழா விமரிசையான முறையில் நடைபெற்றது. முன்னதாக கடந்த புதன்கிழமையன்று கொடியேற்றுதல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு தினந்தோறும் காலை மாலை இருவேளையும் அபிஷேக ஆராதனைகள் மற்றும் மகா தீபாராதனைகள், சுவாமி வீதியுலா புறப்பாடு நடைபெற்று வந்தன. இந்நிலையில் முக்கிய நிகழ்வாக நேற்று முன்தினம் மயான கொள்ளை திருவிழா வெகு விமரிசையான முறையில் நடைபெற்றது. தொடர்ந்து நேற்று மூலவருக்கு மதுரை மீனாட்சி அலங்கார தீபாராதனையும் தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சியும் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சியில் சுவாமிக்கு நலங்கு வைத்து அலங்காரம் செய்து தீப ஆராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனை வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியில் தலைவர் வீரபத்ரன், நாட்டாமை கமலக்கண்ணன், செயலாளர் பழனிராஜா, பொருளாளர் அருண் பிரசாத், ஆலய பொறுப்பாளர் பிரதீப் சந்துரு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், ஆலய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவிற்கான ஏற்பாடுகளை வெகு விமரிசையான நிலையில் செய்திருந்தனர். மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல் மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோயிலில் சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு தீ மூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது.
நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் உபயதாரர் திருஞான சம்பந்தம் விஜயலட்சுமி குடும்பத்தினர் மற்றும் ரவிச்சந்திரன் புனிதா குடும்பத்தினர், அறிவுடை நம்பி உமாராணி குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் தலைவர்கள் துருவை முத்துவேல், தென்கோடிப்பாக்கம் புஷ்பராஜ், கொந்தமூர் தலைவர் சிவகுமார், உலகாபுரம் முன்னாள் தலைவர் குழந்தைவேல், தேர்குணம் கிருஷ்ணராஜ், கிளியனூர் விஜயகுமார், கொழுவாரி சத்திராம் முரளி, முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், துணைத் தலைவர்கள் கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், ஞானக்கல்மேடு புருஷோத்தமன், ஆலத்தூர் ஆண்டாள், ஆலய பூசாரி லட்சுமி அம்மாள் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தொடரும் வெடிகுண்டு மிரட்டல், மர்ம நபரை கண்டுபிடிக்க முடியாமல் திணறும் போலீசார். பாஜக பிரமுகர் கொலையில் அரசியல் தலையீடு உள்ளது, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. மின் கட்டண உயர்வு குறித்த கருத்து கேட்பு கூட்டத்தில் அதிகாரிகளுடன் வாக்குவாதம். தேவையில்லாத வரிகளை மக்களிடம் இருந்து வசூலிப்பதாக சமூக அமைப்பினர் குற்றச்சாட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.